பார்த்தாலே தெரியும் பாருங்க. இதுதான் நம்ம ஊர் கோயம்புத்தூர் ரோடு. எப்பயுமே பெரும்பாலும் இந்த நேரம் ஆயிருங்க. நம்ம வாழ்க்கை வந்து அரை நேரம் தான் நமக்கு தூக்கம். காலையில் ஆடை அவுத்துடணும். இப்போ இந்த பிள்ளைங்களுக்கு செய்யறதுங்கிறது இந்த நேரம். நம்ம கம்மி. ரொம்ப பிஸ்கட் போட முடியாது, நேரத்துக்கு பிஸ்கட்டும் இல்லை. எப்படியும் 1 மணி நேரம் ட்ராவல் டைமுங்க நம்ம ஊருக்கும் இதுக்கும். வேகமாக வந்தால் அரை மணி நேரத்தில் வரலாம். ஆனால் வேகமாக வர்றது ஆரோக்கியமான செயல் இல்லை. அதனால் நான் எப்பயுமே வண்டியில் வேகமாக போக மாட்டேங்க. மழை விட்டுருச்சுங்க. அதனால தான் நம்ம ரொம்ப சந்தோஷமாக சாப்பாடு போட முடியுது. பனி கூட பரவாயில்ல, பனி வெயில். மழை இந்த பிள்ளைங்களுக்கும் சரி, சாப்பாடு போடுற எனக்கும் சரி, ரொம்ப வருத்தம் தான் தருது. ஏன்னா போயிட்டு நான் இந்த 12 மணிக்கு சாப்பாடு போடுறதுங்கிறது 12, 12:30 ஆயிடுச்சு பாருங்க. இப்போ போட்டுட்டு வர்றது ரொம்ப நடுங்கிட்டு வருவேன். ஏன்னா மழை விட்டது ரொம்ப சந்தோஷம் தான் எனக்கு. இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டுருக்கோங்க. பாதி வழி வந்துட்டோம். எல்லாம் ரோடு வேறு நம்ம ஏரியா போட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப டேஞ்சராக தான் இருக்குது. எல்லாரும் தூங்குற நேரத்தில் நம்ம தொந்தரவு பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி இல்லைங்க. நான் படுற சிரமங்களை பட்டாவது யாராவது வாயிலா ஜீவன்களை அடிக்கிறதை நிறுத்துவாங்கல்ல, அந்த ஒரு காரணம் தாங்க. இந்த நேரத்துலையும் போயிட்டு ஒருத்தன் ஒரு 20 கிலோமீட்டர் தூரம் போயிட்டு சாப்பாடு போட்டு வரான்னா அந்த வாயிலா ஜீவன் மேலே அவன் எவ்வளோ அன்பு வச்சுருப்பான் அப்படின்னு யாராவது இந்த பிள்ளைங்களை அடிக்கிறதை நிறுத்திட்டா அதே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. அந்த.